Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களால் முடியாதவைகளை கர்த்தர் செய்து முடித்து பூரணப்படுத்துகிறார். ஆதார வசனம் வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 5வது வசனம். சிங்காசனத்தில் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். உங்களையும் அடியாளையும் பார்த்துத்தான் சொல்கிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். வெற்றியாளர்களே, சகலத்தையும் படைத்தவர், உண்டாக்கினவர், உருவாக்கி வருகிறவர், ஆளுகை செய்கிறவர் உங்களையும் அடியாளையும் பார்த்து முகமுகமாய் சொல்கிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று. அப்படி என்றால் சகலம் இதுவரை புதிதாகவில்லை என்றுதானே அர்த்தம். வழக்கமாக இந்த வசனம் புது வருட ஆரம்பத்தில் சபைகளுக்கு கொடுப்பார். நமக்கோ வருட இறுதியில் கொடுக்கிறார் என்றால் இதில் பொருள் வேறு. 11 மாதங்களும் நல்ல காரியங்கள் நடந்தன, சேலஞ்சுகளும் இருந்தன. ஒவ்வொருவரும் இந்த செய்தியை கேட்டு உணர்ந்து புரிந்து மாறிக்கொண்டு வசனத்துக்கு ஏற்ப நம்மை நாமே அலைன் பண்ணி கொண்டுதான் வந்தோம். ஆனாலும் நமக்கு திருப்தி இல்லை. நிறைய விஷயங்களில் அறிந்தோ அறியாமலோ தவறிவிட்டோம். சில காரியங்களை சரியான நேரத்தில் செய்யாமல் நிர்விசாரமாய் இருந்து விட்டதால் சில வேண்டாத நஷ்டங்களை சந்திக்க வேண்டியதாயிற்று. பவுல் சொல்வது போல, செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன், செய்ய முடியவில்லை. செய்யக்கூடாததை பேசக்கூடாததை செய்து விடுகிறேன், பேசிவிடுகிறேன். தீமை செய்யக்கூடாது, நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் உள்ளது. ஆனால் நான் செய்வதோ என் விருப்பத்திற்கு மாறாக. என் மனதில் பிரமாணத்திற்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை நான் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்திற்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று பவுல் வருந்துகிறார். ரோமர் 7ஆம் அதிகாரம் 15-24 வரை. பவுலுக்கே இப்படி என்றால் நாம் எம்மாத்திரம் என்று விதி விலக்குக்குள் போய்விடக்கூடாது. இன்று நம் உள்ளான மனிதனில் மாற முடியாமல், மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், தவித்து கொண்டிருக்கிறோம். சகலத்தையும் ஆண்டவர் புதிதாக்குறேனுங்கிறார். நீ இதுவரை செய்து கொண்டுதான் வந்தாய், உன்னால் முடியவில்லை. அந்த முடியாததெல்லாம் என்னிடம் கொடு, நான் முழுவதும் சீர்படுத்துகிறேன் என்கிறார் உள்ளான மனிதரே. இனி நீ தொடர்ந்து ஓடு என்கிறார். உதாரணத்துக்கு சொல்லி ஒருவர் எனக்கு சொன்னது, டாக்டர் சுகரே எடுக்கக்கூடாது, காஃபியில் சுகர் போடக்கூடாது. இவர் ஐயோ காஃபியில் சுகர் போடாமல் யாராவது குடிக்க முடியுமா என்று முடியாமல் வருந்திருக்கிறார். பின் என் கிருபை உனக்கு போதும் என்ற வசனம் அவர் கண்களை திறந்திருக்கிறது. அதை வைத்து வைத்து ஜெபித்து காஃபியில் சுகரே போடு. அவர் எத்தனையோ வருஷங்களாக, 60-65 வருஷங்களாக காஃபியிலே சுகரே போடாமல், அது எனக்கு இஷ்டமாகிவிட்டது. கொஞ்ச நாள் கழித்து சொல்ல, நான் காஃபியே குடிப்பதில்லை என்று. கேட்டீர்களா? எத்தனை வருட பழக்கம், விடவே முடியவில்லை. கர்த்தர் ஒரு வினாடி, ஒரு 2-3 நாட்களிலே அதை விட வைத்தார்.
இப்படித்தான்ங்க ஒவ்வொன்றும். மனிதர்களை பிறந்த யாவரும் இந்த பிரச்சனை உண்டு. நமக்கோ இதற்கு தீர்வு உண்டு. மற்றவர்கள் அவர் சொந்த முயற்சினால் முயன்று முயன்று தோல்வியுற்று நிற்கிறார்கள். நமக்கு அப்படி இல்லை. நமக்கு வசனம் உண்டு, நமக்கு ஆண்டவர் உண்டு, நமக்கு கிருபை உண்டு, நமக்கு தயவு உண்டு. அதிலிருந்து வெளியே வரலாம். ஹல்லேலூயா. தாவீதுக்கு இந்த பிரச்சனை உண்டு. ஆகையால் இப்படி வேண்டுகிறான், தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று கெஞ்சுகிறான். இது சாத்தியமா? இனிமேல் சுத்த இருதயத்தை கொடுக்க முடியுமா? சாத்தியமே. கர்த்தரே வாக்கு கொடுக்கிறார் பாருங்கள். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். கேட்டீர்களா? உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளை நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்கிறார். எசேக்கியேல் 36:26. நீங்கள் முடியவில்லை என்கிறீர்கள், ஆசைப்படுகிறீர்கள், சபைக்கு போக வேண்டும், சரியான நேரத்திற்கு போக வேண்டும், அதிகாலை எழுப்பி ஜெபிக்க வேண்டும், செய்கிறீர்கள். சில நாள் பல நாள் விட்டு விடுகிறீர்கள். ஆனால் ஆசை மட்டும் நிறைய உண்டு. இதை ஆண்டவர் கவனித்து தான் சொல்கிறார், நீ கவலைப்படாதே, உன்னுடைய விருப்பம், உன்னுடைய பிரயாசம், உன்னுடைய வைராக்கியம் நான் பார்க்கிறேன், உனக்கு நானே செய்கிறேன். அந்த புதிய இருதயத்தை தருகிறேன், புதிதான ஆவியை தருகிறேன், என்னுடைய கட்டளைகளை எல்லாம் நீ எளிமையாக நடப்பதற்கு உனக்கு வழிவகை செய்து தருகிறேன் என்று சொல்கிறார். எவ்வளவு ஸ்லாக்கியம் பாருங்கள். இந்த வசனத்தை தூக்கி பிடித்து அவர் சமூகத்தில் எனக்கு அப்படியே உண்டாகட்டும் என்று கேளுங்கள். விசுவாசத்தோடு பெரிய நல்ல மாறுதல் உண்டாகப் போகிறது என்று எதிர்பார்ப்போடு கேளுங்கள். இன்றே பெற்றுக்கொள்வீர்கள். புதிய வருடத்திற்குள் புதிய சிருஷ்டியாக நுழைய ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த ஆபரேஷன் எப்படி எப்ப செய்வாரோ தெரியாது, ஆனால் செய்வார். பிள்ளை மீனை கேட்டால் தகப்பன் பாம்பையா கொடுப்பார்? யோசித்து பாருங்கள். உங்கள் உள்ளான மனிதர் இவ்வளவு காலம் நீங்கள் என்ன போராடி கொண்டிருந்தீர்களோ அத்தனையும் இந்த வசனத்தை தூக்கி பிடித்து ஜெபியுங்கள். பவுல் சொன்னதை கேட்டு ஜெபியுங்கள். பவுலுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை வைத்து ஜெபி, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார் அல்லவா? தகப்பனே, எனக்கு அந்த கிருபை போதும், நான் இப்படியெல்லாம் மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், கோபப்படக்கூடாது என்று ஆசைப்படுகிறேன், அதிகாலை நேரமே எழும்ப வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், எல்லா வேலையும் நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், கோபம் கொள்ளக்கூடாது, கவலை கொள்ளக்கூடாது, முறுமுறுக்கு, இது எல்லாம் நினைக்கிறேன், ஆனால் முடியவில்லை. நீர் எனக்கு உதவி செய்யும் கேளுங்கள். சீக்கிரத்தில் உங்களுக்கு அற்புதமாக அதிசயமாக நீங்களே பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு செய்வார். உள்ளான மனிதர் முற்றிலும் மாற்றப்பட்டு புதிதாக்கப் போகிறார். அல்லேலூயா. அடுத்து நம்மை சுற்றிலும் உள்ளவர்கள் பிரச்சனை, கொஞ்ச காலம் அமைதியாக இருக்கிறார்கள், பின் எழும்பி விடுகிறார்கள்.
இதை வீட்டை சுற்றி இருக்கலாம், அலுவலகத்தில் இருக்கலாம். மந்தமான எதிர்ப்பான ஒரு சூழ்நிலை, வேலைக்கு தக்க பலன் இல்லை, காரண காரியம் இல்லாமல் குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள். தாவீது சொல்வது போல, நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களும் நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனப்படுகிறார்கள். சங்கீதம் 120:7. இது வெளியில் மட்டுமல்லங்க, வீட்டிலும் இருக்கிறது என்றால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் ஒவ்வொரு முறை சொல்கிற வாக்குகளை எல்லாம் பாருங்கள். அந்த உள்ளான மனிதனை பலப்படுத்தி வைப்பதற்கு எசேக்கியேல் 36:26. இப்பொழுது சுற்றிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். துன்மார்க்குடைய கயிறுகளை கர்த்தர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்வதாக. சீயோனை பகைக்கிற அனைவரும் வெட்கி பின்னிட்டு திரும்ப கடவர்கள். சங்கீதம் 129:4-5. சீயோன் நீங்கள் தான், எருசலேம் நீங்கள் தான், இஸ்ரவேல் நீங்கள் தான். கட்டுகளை அறுத்தார். அறுக்க போகிறேன் என்று சொல்லவில்லை, அறுபட்டு போய் அது ஆவிக்குரிய மண்டலத்தில் நடந்து விட்டது. உங்களை பகைக்கர்கள் வெட்கப்படுவார்கள். அது நான் செய்கிறேன், நீ கவலைப்படாதே என்கிறார். நீங்கள் எப்பொழுதும் நல்ல தன்மையாகவே, நல்லவராகவே, கர்த்தருக்கு பிரியமானவராகவே இருக்க பிரயாசப்படுங்கள், இருங்கள். அவர் கர்த்தர் கட்டுகளை அறுப்பார், நுகங்களை முறிப்பார், எல்லாம் அவரே செய்வார். ஹல்லேலூயா. அவர் அடுத்து, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உனக்கு விரோதமாக ஆயுதங்களை உருவாக்கப்படும் போதே முறித்து போடுவேன் என்கிறார். ஆயுதம் உருவாக்கப்பட்ட பின் அல்லவங்க, உருவாக்கும் போதே, உங்களை பற்றி எதிராக பேசும் போதே, உங்களை பற்றி எதிராக திட்டங்கள் வகுக்கும் போதே அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறேன் என்கிறார். முதலில் உள்ளான மனிதனை பலப்படுத்தி புதிதாக்கி விட்டார். இப்பொழுது சுற்றி இருக்கக்கூடிய காரியங்களெல்லாம் அந்த வசனத்தை வைத்து செவியுங்கள் ஆக்கிவிடுவார். ஆக உங்கள் எல்லைகளையும் சீராக்கி சமாதானம் உள்ளவர்களாக்கி புதிதாக்கப் போகிறார். இனி உங்களுக்கு உள்ளே வெளியே போராட்டம் இல்லை, நம்புங்கள். மூன்றாவது, இந்த வருடம் முழுவதும் இழுத்துக்கோ பறிச்சுக்கோ என்று தான் இருந்தது. சம்பாதித்ததெல்லாம் பொத்தல் பையில் போட்டது போலவே இருந்தது. கர்த்தர் செய்ய போவது, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். சங்கீதம் 91:16. ரட்சிப்பை காண்பிப்பேன் என்பதில் சகல நன்மைகளும் பாதுகாப்பு ஆசீர்வாதங்களும் உண்டு. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துவார். இதுவரை செய்யாத காரியங்களை உங்களை செய்ய வைப்பார். அவர் நீதியுள்ள தேவன் அல்லவா? எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்ய மாட்டார், தடார் என்றும் செய்ய மாட்டார். அவர் தன்னுடைய சட்டத்தை வளைக்கவும் மாட்டார், ஓட்டை போடவும் மாட்டார், உடைக்கவும் மாட்டார். உங்களை செய்ய வைத்து அதை திருப்தியாக்கி உங்களை சமாதானம் உருவாக்குவார். ஆக இந்த டிசம்பர் முடிவடைவதற்குள் சகலமும் புதிதாக்கி திருப்தியாக்கி விடுதலையாக்கி ஆனந்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று தாவீது பாடினது போல நியூ இயர் சர்வீஸுக்கு நீங்கள் போவீர்கள். உள்ளான மனிதர் முழுவதுமாக மாற்றப்படும். மாறிக்கொண்டே இருக்கிறது, ஆத்மா மாறிக்கொண்டே இருக்கிறது. முற்றிலும் தேறினவன் ஒருவனும் இல்லை. ஆனால் ஆண்டவருக்கு திருப்தியாகும் வகையில் உங்களை முழுவதுமாக அவர் மாற்றுவார். உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். உங்களுடைய சம்பத்துகளை அவர் வந்து எப்படி அதை சம்பாதிப்பது, எப்படி நிர்ணயம் பண்ணுவது, எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதை கற்றுக் கொடுத்து உங்களை அதை செய்வார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள், தேவ மகிமையை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, சகலத்தையும் புதிதாக மாற்றுகிறவரே, உங்கள் வார்த்தையின்படி புதிதாக்கி அடியானை அடியாளை புது படைப்பாய் மாற்றி புத்தாண்டுக்கு நுழைய ஆனந்தமாய் ஆராதிக்க கிருபை தாரும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என்னால் முடிந்ததை தினமும் அயராமல் செய்வேன், உண்மையாக செய்வேன். முடியாததை என் அப்பா ஏசப்பா செய்து முடிப்பார். ஆமேன். ஹல்லேலூயா.